Snehalaya silks women's day slogan கான்டெஸ்டில் participate பண்ணி மலேசியா செல்லும் வாய்ப்பை பெறுங்க.
பொண்ணு பார்க்க வந்தது வேற ஒருத்தவங்க, அவங்க கூட இவங்க வந்தாங்க. அது ஸ்டாப் பண்ணதுனால அதுக்கப்புறம் எங்க ரெண்டு பேருக்கும் மேரேஜ் ஆச்சு.
அதாவது துணை மாப்பிள்ளையா போய் மண மாப்பிள்ளையா ஆகிட்டேன். ஆண்டவன் ஏற்கனவே தண்டிச்சுட்டான், நீங்களும் சேர்ந்து தண்டிச்சுட்டு போயிட்டீங்களே சார். இருந்துச்சு. அம்மா அம்மாமா பெரிய பெரிய வார்த்தைலாம் சொல்லாத, தப்பாக எடுத்துக்க மாட்டேல. இல்லை சார் சும்மா சொல்ல, தப்பாக எடுத்துக்க மாட்டேன். நீ ஓகேன்னு சொன்னீங்கன்னா நான் வேணும் உங்க கல்யாணம் பண்ணிக்கிறேமா அப்படின்னு சிரிக்க ஆரம்பிச்சிச்சு. சார் காமெடி காமெடி பண்ணுறீங்களான்னு.
அங்க போயிட்டு என்னால சூசைட் பண்ணிக்க முடியாது, அந்த இடம் சரியில்லை அப்படின்னு சூசைட் பண்ணிக்க முடியாது. அப்ப ஆமா, கண்டிப்பா எனக்கு அந்த எண்ணம் இருந்தது.
ஆனா அந்த எண்ணம் இருந்துச்சு.
சரக்கு அடிக்கிறது, இந்த தம் அடிக்கிறது அதெல்லாம் இருந்தது எனக்கு. எனக்காக நீங்கள் விடாதீங்க, நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கன்னு தான் சொல்லிச்சு. உங்களுக்கா தோன்றப்ப நீங்கள் நிப்பாட்டுங்கன்னுச்சு. அப்புறம் நானே நிப்பாட்டேன். எனக்கு விதி இருக்கு, நடக்கும், நான் தேட மாட்டேன், நடக்கும் அப்படின்னு.
அதே மாதிரி நடந்துருச்சு.
பத்திரிக்கை போய் நேரம் அவங்க அம்மாட்ட தாங்க கொடுத்தேன்.
அவங்களுக்கு தான்.
நானும் இந்த பிள்ளையும் தான் போய் கொடுத்தோம். எப்படிரா அப்படின்னாங்க. கெட்ட நேரம் ஆரம்பிக்கிறது பாருங்க. இந்த சொன்னவங்களும் அந்த கேரக்டர் ரோல் கொடுக்கல. உள்ளதும் போச்சு லொல்லக்கண்ணான்னு சொல்லுவாங்களா, அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதை. அதுலதான் ஒரு லாங் கேப் ஆகி.
kadhal படத்துல எல்லாருமே பார்த்துருப்பீங்க இல்லையா? Hero villain good combination. Yes, அவரே தான்.
ஹலோ பிரதர், புரிஞ்சுக்கங்க, நான் தான் போன்ல பேசிட்டு இருக்கேன்ல.
அதுக்கப்புறம் பல படங்கள் நடிச்சிருக்கிறாரு. அவரை பத்தி மட்டும் பேச போறது கிடையாது. அவருடைய ஃபேமிலி இன்டர்வியூ இது. அவருடைய குடும்பத்தை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். I think first time husband wife ரெண்டு பேரும் சேர்ந்து தராங்க நினைக்கிறேன் இன்டர்வியூ.
வாங்க,
மலர்க்கா வணக்கம். உங்களுடைய திருமணமே ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நாங்க. உங்களுடைய பூர்வீகம், உங்களுடைய சின்ன வயது.
நான் பிறந்து வந்து கர்நாடகா ஷிமோகா டிஸ்ட்ரிக்ட்ல பிறந்தேன்.
ஓ, ஷிமோகா.
அதுக்கப்புறம் ஆமா, ஷிமோகா டிஸ்ட்ரிக்ட்ல பிறந்தேன். அப்புறம் படிச்சது எல்லாமே நான் திருச்சி.
திருச்சியா?
ஆமா, திருச்சி. அப்புறம் விருத்தாச்சலத்துல தான் டீச்சர் ட்ரைனிங் முடித்தேன். அதுக்கப்புறம் டீச்சர் ட்ரைனிங் முடிக்கிறப்ப தான் மேரேஜ் ஆச்சு.
மேரேஜ் எப்படி ஆச்சு அதை சொல்லணும்ல. சரி, அதை நான் சொல்றேன்.
இல்ல வராங்க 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 வராங்கண்ணா இருங்க.
ஆமா, அது எப்படின்னா பொண்ணு பார்க்க வந்தது வேற ஒருத்தவங்க, அவங்க கூட இவங்க வந்தாங்க. அது ஸ்டாப் பண்ணதுனால அதுக்கப்புறம் எங்க ரெண்டு பேருக்கும் மேரேஜ் ஆச்சு.
சிம்பிளா சொல்லணும்னா, அதாவது துணை மாப்பிள்ளையா போய் மண மாப்பிள்ளையா ஆகிட்டேன், அவ்வளோதான்.
மாப்பிள்ளை மணமாப்பிள்ளை
நான் திருமண வாழ்க்கையில எனக்கு அந்த ஆர்வம் கிடையாது. ஏன்னா ஒரு உள்ள பயம் இருந்தது, எப்படி அமையும், நம்ம எப்படி வாழ்க்கையில வாழ்வோன்ற அந்த பயம் இருந்தது. நம்ம இப்படி இருக்கிறதுனால பார்க்க வரவங்கள்ட்ட சொல்லி தான் கூப்பிட்டு வந்திருக்காங்க. அவங்க ஆல்ரெடி ஹேண்டிகேப்னு சொல்றாங்க. அதனால அவங்கள போய் டிஸ்டர்ப் பண்ற மாதிரிலாம் பிடிக்கல, எப்படி அப்படி எதுவும் சொல்லக்கூடாதுன்னு தான் சொல்லி கூட்டிட்டு வந்திருந்தாங்க. பட் அவங்களும் வந்து ஓகே சொல்லி அதுக்கப்புறம் மணி ப்ராப்ளம்னால நின்றுச்சு. அது அவங்க இவங்களுக்கு தெரியவே தெரியாது, வேணாம்னு சொன்னதுனால தெரியாது. அவங்க வந்தாங்க, பார்த்தாங்க, ஓகே முடிஞ்சிச்சு, அவ்வளோதான் தெரியும். அதுக்கப்புறம் அவங்க வந்த பிறகு ஸ்டாப் ஆயிடுச்சு. அப்போ மறுபடியும் எனக்கு அந்த வருத்தம் வந்தது, நம்ம அந்த ஆர்வத்துக்குள்ளே போகலையே, ஆனா இப்போ இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
தானா ஒரு விஷயம் வந்து டக்குன்னு அதுவும் நிக்குது அப்படின்ற ஒரு
நின்றுச்சு. அப்ப நான் எதிர்பார்த்த மாதிரி அந்த பயம் தானா வந்தது. அதுக்கப்புறம் தான் மறுபடியும் இவங்க கூட நான் பேசினேன். அதுக்கப்புறம் இது பயம் வந்த பிறகு மறுபடியும் 1 மந்த் கேப் விட்டு அப்புறம் பிறகு இவங்க கூட நான் பேசினேன். பேசின பிறகு அந்த தைரியம் மறுபடியும் வந்தது.
பொதுவா இந்த மாதிரி நம்ம கஷ்டத்துல இருக்கும்போது யாராவது ரொம்ப நம்பிக்கையான ஆட்கிட்ட தான் நம்ம ஷேர் பண்ணுவோம் நம்மள கரெக்டா நம்மளுடைய
என்னன்னா நான் வந்து அந்த திருமண வாழ்க்கையில ஆசை எல்லாமே இருந்தல்ல, அதுக்கப்புறம் இவங்களும் தானே அவங்க கூட வந்தாங்க. இவங்களை பாக்குறப்ப எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இவங்கெல்லாம் வந்திருக்காங்கல்ல, அது நம்பிக்கையான வாழ்க்கையா இருக்கும்னு நான் நம்பினேன். அதுக்கப்புறம் அந்த இடத்துல ஸ்டாப் ஆனதுனால மறுபடியும் இவங்கள்ட்ட தான் கேட்கணும்னு தோணுச்சு.
கேள்வி கேட்கணும் தான் ஃபோன் பண்ணிருக்கீங்க.
ஆமா, அந்த 6 உண்மைதான். அந்த 6 மந்த்தும் நான் வந்து யாரையுமே காண்டாக்ட் பண்ணல. யாருமே அப்படின்னாக்கா என்னோட வீட்டுல இருக்கிறவங்களே யாரையும் நான் காண்டாக்ட் பண்ணல. யாருக்கிட்டயுமே நான் சொல்லாமே நான் திருச்சிக்கு வேலைக்கு போயிட்டேன். டீச்சர் ட்ரைனிங் வேலைக்கு போயிட்டு ஹாஸ்டல் ஸ்டே பண்ணி திருச்சி வேலை பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் ஒரு 2 மந்த் அங்க வேலை பார்க்குறப்ப எனக்குள்ள ஒரு டென்ஷன் அந்த இதெல்லாம் குறையாமே இருந்ததுனால இவங்கள்ட்ட தான் கேட்கணும் அந்த தீர்வு.
கேள்வி எல்லாத்தையும் மொத்தமா இறக்கிருந்தேன் இவர்கிட்ட.
ஆமா, இவங்கள்ட்ட தான் கேட்கணும் அப்படின்னா நான் கேட்டேன் தான்
நீங்களும் தானே கூட வந்தீங்க, நீங்களும் தானே சேர்ந்து எனக்கு தண்டிச்சுட்டு போயிட்டீங்க.
கேட்டேன்.
நியாயம் கேட்க தான் ஃபோன் பண்ணிருக்காங்க உங்களுக்கு.
ஆமாம், அவங்க சொன்னாங்க ஒரு வார்த்தை, ஆண்டவன் ஏற்கனவே தண்டிச்சுட்டான், நீங்களும் சேர்ந்து தண்டிச்சுட்டு போயிட்டீங்களே சார் இருந்துச்சு. அம்மா அம்மாம்மா பெரிய பெரிய வார்த்தைலாம் சொல்லாத, கண்டிப்பாக உனக்கு நல்ல வாழ்க்கை அமையும் அப்படின்னு ஆறுதல் சொன்னேன். சார் சும்மா ஆறுதல் சொல்லிகிட்டு இருக்குது வேறு சார், என் இடத்துல இருந்து பார்க்க சார் தெரியும்னுச்சு. அப்போ தான் யோசித்தேன், ஏம்மா ஒரு ஒரு வார்த்தை சொல்லுவேன், தப்பாக நிறுத்தக்கூடாது. சொல்லுங்கள் சார். தப்பாக எடுத்துக்க மாட்டேன்ல? இல்லை சார் சும்மா சொல்லுங்க, தப்பாக எடுத்துக்க மாட்டேன்ச்சு. நீ ஓகேன்னு சொன்னீங்கன்னா நான் வேணும் உன் கல்யாணம் பண்ணிக்கிறேம்மா அப்படின்னு. இந்த பிள்ளை சிரிக்க ஆரம்பிச்சிச்சு. சார் காமெடி பண்ணுறீங்களான்னுச்சு.
ஆமா, உண்மையிலே அத
ஏன்னா நம்ம படங்களை தானே பண்ணிட்டு இருக்கோம் நம்ம, அதனால வந்து நினைச்சிட்டாங்க போல இருக்க.
காமெடி பண்ணிக்கலாம் இருந்துச்சு. இங்கே இன்னுமா நான் சீரியஸாக பேசிட்டு என்ன போய் காமெடி? இல்லை சார், நீங்கள் வந்து என்னை போய் கல்யாணம் பண்ணுவீங்களா? நீங்கள் யார், நான் யார், உங்கள் வீட்டில் ஒருத்தவங்க. அம்மா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நானும் உன்னைய மாதிரி மனுஷன் சரிங்களா, நான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், எனக்கு இது வரைக்கும் கல்யாணம் பண்ணலை, நான் நடக்கலை, அது நம்புறியா அப்படின்னா. சார் என்ன சார் நீங்கள் வந்து என்கிட்ட ஏன் சார் போய் சொல்லணும்? சரி நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னுச்சு. எனக்கு சந்தோஷம் சார், இது வந்து உங்கள் வீட்டில் ஒத்துக்கலாம், எங்கள் வீட்டிலாம் கிடையாது, நீ ஓகேன்னு சொல்லு. ஆனால் உங்கள் வீட்டிலலாம் வந்து நான் யார்கிட்ட வந்து பொண்ணெல்லாம் கேட்க மாட்டேன். ஏன்னா வந்து போய் பொண்ணு கேட்டால் வீட்டிலேருந்து ஆளை கூட்டு வர சொல்லுவாங்க. நான் என்னென்னா எங்கள் வீட்டில் எல்லாத்துக்கூடயும் சண்டை போட்டுட்டு அப்பா இல்லை அம்மா மட்டும்னா அம்மா அவ்வளோ ஒன்றும் நாலேஜபிள் பர்சன் கிடையாது, அண்ணன் தம்பிகளோடையும் பேச்சுவார்த்தை கிடையாது. ஸோ நானும் எங்கள் தம்பி 2 பேர் தான் இங்கே சென்னையில் இருக்கோம். ஸோ நான் வந்து இவங்க வந்து ஃபேமிலியாக போய் பொண்ணு கேட்குறப்ப ஊர்லேருந்து எல்லாத்தையும் கூட்டு வர சொல்லுவாங்க, செய்வாங்க. நான் போய் எனக்கு வந்து இந்த போயிட்டு வந்து வாங்க எனக்கு பொண்ணு கிடச்சிருக்கு வாங்கலாம் கூப்பிட்டு வர மாட்டேன். ஸோ அந்த ஒரு ரீசன் தான், மற்றபடி வேறு எந்த ரீசன் கிடையாது. எனக்கு இதுதான் முதல் கல்யாணம், நீ நம்புறியாமாண்ணா? என்ன சார் உங்களை நம்பாமல் நான் யாரை சார் நம்ப போகிறேன், உங்கள்கிட்ட தான் நியாயம் கிடைக்கும்னு நான் வந்திருக்கேன் அப்படின்ச்சு. இதாம்மா அப்படின்னு. சரின்னுச்சு. கிளம்பி வாமான்னேன்.
திருச்சியில இருந்தாங்க அப்ப.
ஆமாம், திருச்சியில் ஹாஸ்டலில் இருந்தாங்க. அவங்க வீட்டுக்கு தெரியாது. அந்த வந்தது
ஒரு ஒன் வீக்கு தான் நாங்க அந்த பேச ஆரம்பிச்சோம்ல, அந்த 1 வீக்கு தான் எனக்கு ஆறுதல் சொன்ன உடனே கேட்டோம்னா எனக்கு மைண்ட் வந்து எப்படி இருந்தேன்னா, இவ்வளோ பெரிய ஒரு ஆக்டரா இருக்காங்க, எவ்வளோ ஒரு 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 சில இடங்கள் போகணும்ல, எல்லா இடத்துக்கும் என்ன கூட்டிட்டு போக முடியாதுல்ல, அதெல்லாம் மைண்டுக்குள்ள இருந்து அவங்களை டிஸ்டர்ப் பண்ற மாதிரி இருக்கே அப்படின்ற அந்த பயம் ஒண்ணு இருந்தது.
பேசி ஆரம்பிச்சு. ஆமாம், இந்த 1 வீக்கில் தான் அந்த முடிவாச்சு.
அதனால தான் நான் மறுபடியும் மறுபடியும் கேட்டேன். எனக்கு அதெல்லாம் பிரச்சனையே இல்லைம்மா அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு.
இப்ப நீங்க அவர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லுவீங்க, அவர் ரொம்ப அவ்வளோலாம் பெருசாலாம் பேசாதம்மா, அப்படிலாம் கிடையாதும்மா, நல்லது நடக்குமான்னு ஒரு விஷயத்த அவர் சொல்லிட்டு அதனால அது அவரே பண்றாரு.
ஆமா,
அது எப்படி இருந்துச்சு அந்த நொடி, எப்படி இருந்துச்சு? போன்ல கேட்க ப்ரொபோஸ் பண்றாரு டக்குன்னு.
அதுதான் எனக்கு என்னன்னா, நான் அந்த 2 மந்த் அங்க போனேன் இல்ல, அந்த 2 மந்த்ல அந்த நான் ஸ்டே பண்ண இடம் வந்து சரியில்லாம ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் என்ன கஷ்டத்துல கொண்டு போய் விட்டுருச்சு. அந்த இடம் சரியில்லாம, அந்த இடம் சரியில்லாம தான் ஹாஸ்டல் அது, அந்த இடம் சரியில்லாம தான் வந்தேன்.
ஹாஸ்டலு
இன்னும் நம்ம கஷ்டத்துக்குள்ள போயிட்டுமே அப்படின்றப்போ, பட் அங்க போயிட்டு என்னால சூசைட் பண்ணிக்க முடியாது, அந்த இடம் சரியில்லை அப்படின்னு சூசைட் பண்ணிக்க முடியாது. அப்ப ஆமா கண்டிப்பா எனக்கு அந்த எண்ணம் இருந்தது.
ஆனா அந்த எண்ணம் இருந்துச்சு.
படிப்பு முடிக்கிற வரைக்கும் படிக்கணுன்ற எண்ணம் ஓடுச்சு. அதுக்கப்புறம் படிக்க முடிச்ச உடனே வந்து அம்மா ஏஜ் ஆனவங்க, அதனால எங்க ஸ்டே பண்றது எங்க போறதுன்ற ப்ராப்ளம் வந்ததுனால எனக்குள்ள அந்த எண்ணம் இருந்துட்டு, ஆனா சூசைட் பண்ணக்கூடாது வாழணுன்ற ஒரு இது இருந்ததுனாலதான் அவங்க கிட்ட நான் கான்டாக்ட் பண்ணேன். அந்த 1 வீக்குள்ளார ஓகேன்னு ஆன பிறகு அப்படியே ரெக்க கட்டி பறக்கிற மாதிரி இருந்தது எனக்கு வாழ்க்கையில ஃபர்ஸ்ட்.
என்னங்க ரெக்கையே சொல்லுவாப்பா, சூப்பரான வார்த்தை.
உண்மையிலேயே அந்த வாழ்க்கையில எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்து அந்த மேரேஜ் ஆன அப்ப, அதுக்கப்புறம் என் ஃபேமிலி எல்லாம் பின்னாடி இல்லாம இருந்தா நான் மேரேஜ் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா இவங்க சொன்னாங்கல்ல எனக்கு வந்து யாரும் இல்லம்மா வரமாட்டாங்க கேட்க மாட்டாங்க அப்படின்னு. அதே மாதிரி என் ஃபேமிலியிலயும் நான் போய் சொன்னேங்கன்னு வச்சுங்களா, சென்னையிலயா ஆக்டரா அதெல்லாம் வேண்டாம், எப்படி நம்பி தருவாங்க? நான் நம்பி வந்துட்டேன். நான் இவங்க கூட பழகும் போது எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. ஆனா இவங்க பல டைம் கேட்பாங்க, எப்படி நீ நம்பி வந்த அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தெரியல, கடவுள் தான் எனக்கு துணையா இருந்தாரு.
அவர் அனுப்பியிருக்கார் போல இருக்கு, கரெக்டா ஒரு தூதர் மாதிரி இல்ல?
கண்டிப்பா. என் ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்ட ஒரு 2-3 பேர்கிட்ட கேட்டேன். அவங்க ஒருத்தவங்க குழப்பி விட்டாங்க, ஒருத்தவங்க நல்லா சொன்னாங்க. சரி இனிமே நம்மளே முடிவு பண்ணிடணும், யார்ட்டையும் கேட்க கூடாதுன்ட்டு நானே முடிவு பண்ணேன். நம்பணும், நம்பிக்கை தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு நம்பிதான் வந்தேன். ஆனா நான் சொன்னேன், எனக்கு வந்து மேரேஜ்னாக்கா எப்படி நடக்கணும்னா பத்திரிக்கை அடிச்சு எல்லாருக்கும் கொடுத்து ஒரு கோவில்ல எனக்கு மேரேஜ் நடக்கணும் அப்படின்னு சொன்னேன். என் பின்னாடி என் பேரண்ட் இல்லைனாலும் பட் நடக்கணும்னு சொன்னேன். ஆனா என்னோட ஆசைப்படியே நடந்துச்சு.
சூப்பர்.
ஒரு 100 பேர் வந்தாங்க என் மேரேஜுக்கு. நான் ஹாப்பியாக தான், அதுதான் சொல்றேன், அன்னைக்கு வந்து ஒரு சாதாரண கல்யாணம் மாதிரி நடக்கல, அது நல்ல பெரிய கிராண்டா தான் நடந்தது அன்னைக்கு.
நம்ம ஆசைப்பட்ட மாதிரி நடந்துச்சு.
கண்டிப்பா அப்படி ஒரு மேரேஜ் நடந்தது. அதுக்கப்புறம் என் பெரிய குழந்தை பிறந்த அன்னைக்கு அந்த ஹாப்பி கிடைச்சிச்சு.
கல்யாணம் பண்ணிட்டு என்னை எங்கேயும் எல்லாம் நீங்கள்லாம் கூப்பிட்டு போகாதீங்க, உங்களுக்கு அசிங்கமாக இருக்கும். நான் ஒரே வார்த்தை சொன்னேன், ஏம்மா நான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிட்டு உன்னை ஹீரோயின் நான் நடிக்க வைக்க போகிறேன், அது கிடையாது, நீ எனக்கு மனைவி, அதுக்கு எல்லா தேதி உனக்கு உண்டு, நீ அதை பற்றி கவலைப்படாத, எல்லா ஃபங்க்ஷனும் நான் உன்னை கூப்பிட்டு போவேன் அப்படின்ட்டு அதாவது அதுக்கு முன்னால் தனியாக போயிட்டு இருந்த சரவணன் இப்போ எங்கே போனாலும் சரி, நானும் மலர் இல்லாமல் எந்த ஃபங்க்ஷனும் போக மாட்டேன். நீங்கள் எங்கள் சொந்தக்கார கல்யாணம் ஆகட்டும், எதாக இருந்தாலும் சரி, நாங்கள் ரெண்டு பேர் இல்லாமல் அந்த ஃபங்க்ஷன் இருக்காது. சரவணன் தனியாக எங்கே வருவான், பொண்டாட்டியோட தான் வருவான் அப்படிவாங்க. நான் என்னன்னா இந்த பிள்ளைக்கு அந்த ஒரு இம்பீரியட் காம்ப்ளெக்ஸ் வந்துச்சு. ஐயோ நம்மெல்லாம் இப்படி இருக்கிறால எங்கேயா கூப்பிட்டு போனால் அவருக்கு அசிங்கம்ட்டு. அது கிடையாது, நான் எல்லா இடத்தும் உன்னை கூப்பிட்டு போவேன் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி இந்த பிள்ளை வரலன்னா நான் மறுபடியும் கூப்பிட்டு போவேன்.
நீங்க அதை உடச்சிட்டீங்களேக்கா. நீங்க எப்போ ஒரு ட்ரைனிங் போய் ஒரு டீச்சர் ஆகி இவ்வளவு தனியாக தானே வந்து பண்ணிருக்கீங்க. திருச்சியிலேயே போயிட்டீங்க, அங்கேயே நீங்க உடச்சிட்டீங்க அது எல்லாத்தையுமே. நீங்க ஆல்ரெடி உங்களுக்குள்ளேயே அதை பிரேக் பண்ணி என்னால பண்ண முடியும், எனக்கு எதுவுமே தடையே கிடையாது பண்ணிட்டீங்கல்ல.
நம்ம பசங்க தம்பிக்கிட்டலாம் சொன்னப்ப எல்லாருமே நீ யோசிச்சு பண்ணு யோசிச்சு பண்ணுன்ட்டாங்க. எதுக்குடே யோசிக்கணும்னு. இல்லை அந்த பிள்ளை ஹேண்டிகேப்டுங்கிற உனக்கு ஒத்து வருமா? ஆனால் ஹீரோயின் நான் நடிக்க வைக்க போகிறேன்னா இப்போ நீ நான் யார் பேச்சையும் கேட்கல, கரெக்டாக அந்த பிள்ளை தான் கட்டுறேன்.
ப்ரொபோசலே கல்யாணத்துக்கு தான் ரெண்டு பேரும் பேசிட்டீங்க, ஓகே ஆயிடுச்சுல. காதல் எப்போ வந்தது? அது ஒரு விஷயம் கண்டிப்பா நடந்திருக்கும்ல.
அப்படி இல்லை, நான் ஃபீல் பண்ணி தானே பேசினேன்.
பேசி பேசி
அதுக்கப்புறம் வந்து மேரேஜ் பண்ணிக்கோங்க அப்படி அப்படிலாம் எதுவும் கிடையாதுல்ல. நான் ஃபீல் பண்ணி பேசினேன். 1 வீக்கு கழிச்சு அதுக்கப்புறம் தான் இவங்க சொன்னாங்க. இவங்க சொன்ன பிறகு நான் எப்படின்னா நானும் உடனே ஒத்துக்கல இல்ல. இவங்க வந்து சினிமா ஃபீல்டில் இருக்காங்க, அதனால நம்ம போய் அவங்களுக்கு நம்ம சூட் ஆகுமா அப்படின்றதெல்லாம் நான் கொஞ்சம் பார்த்தேன். அதுக்கப்புறம் கேட்டேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நீ கவலைப்படாத அப்படின்னு சொன்னாங்க. அதுவே ஆச்சு. ஒரு 2 வாரத்துக்கு மேல ஆயிடுச்சு.
அதை முடிவு எடுக்கிறதுக்கு இல்லையா?
ஆமா,
இப்ப நீங்க சொன்னீங்க, இப்ப அவங்க ஆசைப்பட்ட மாதிரி ஒரு கல்யாணம் நடந்துச்சு, ரொம்ப சந்தோஷமா சொன்னாங்க. ஏன்னா அவங்க சொல்லும்போது அவங்க கண்ணிலே தெரியுது, நான் ஒரு கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன், அது மாதிரிதான் நடந்துச்சு எனக்கு கோயில்ல அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் நீங்க கண்டிப்பா உங்களுக்குள்ள பேச்சு பேச்சு நடந்திருக்கும், இந்த மாதிரி ஆசைப்பட்டிருப்பாங்க, அதை நடத்தி பார்க்கணும் நம்ம, ஓகே இவங்க ஆசைப்படுறதை பண்ணணும் அப்படின்றது. அப்போ
அதாவது வந்து திருச்சியிலேருந்து வந்துட்டாங்க. வந்து இங்கே ஒரு லேடிஸ் ஹாஸ்டலில் நமக்கு தெரிஞ்சவங்க நடத்திருந்தாங்க. அவங்கள தங்க வச்சுட்டேன். தங்க வச்சுட்டு ஃபஸ்ட்டு இந்த வீடு அட்வான்ஸ், இப்போ இந்த ஃப்ளாட்டுக்கு பக்கத்து ஃப்ளாட்டு நாங்கள் ரெண்டு பேரும் தான் வந்து அட்வான்ஸ் கொடுக்குறோம்.
நாங்க தான் அட்வான்ஸ்
இது வந்து வந்து எங்களுக்கு எனக்கு உங்கள் வீட்டில் வந்து ஆமாம்
கல்யாணம் ஆகல அப்ப
ஆகல.
ஆகலை, பேச்சலராக இருக்கப்ப நான் குடியிருக்கேன். இவங்க வீட்டில் அவங்க அண்ணா அம்மா வீடு கேக்கநகரில் இருக்கேன், அங்கே பேச்சலராக இருக்கப்ப நான் குடியிருக்கேன்.
இவங்க வீட்டுல
இவங்க இந்த ஹவுஸ் ஓனருடைய அம்மா வந்து எனக்கு விரட்டி விரட்டி பொண்ணு பார்க்குறாங்க. அப்போல்லாம் சொல்லுவாங்க, சரவணா நீ ஊன்னு சொல்கிறான், நான் எங்கள் ஆளுகளை பார்க்குறேன்பாங்க. அவங்க வேறு கம்யூனிட்டி. அம்மா அது எனக்கு எப்போ நடக்கும்னு விதிக்கும் அப்போதாம்மா நடக்கும் அப்படிம்பேன். சும்மா சும்மா ஜாதகத்தவே நீ சொல்லிட்டு இருக்கடான்னு. அம்மா எனக்கு கல்யாணம் இருக்குது, நான்லாம் தேடலாம் மாட்டேன். அவங்க அம்மா இல்லை இருந்ததுன்னா அவங்க அம்மாவை கூட்டு வந்து உட்கார வச்சிருப்பேன். அவங்க இறந்துட்டாங்க. அவங்க அம்மா சொல்லுவாங்க, அது எப்படி நடக்கும், நம்ம தேடினா தானே நடக்கும். நான் ஜாதகத்தை நம்புறவன், கடவுளை நம்புறவன், எனக்கு விதி இருக்கு, நடக்கும், நான் தேட மாட்டேன், நடக்கும் அப்படின்னு.
அதே மாதிரி நடந்துருச்சு.
ஃபர்ஸ்ட் பத்திரிக்கை போய் நேரா அவங்க அம்மாட்ட தாங்க கொடுத்தேன்.
அவங்களுக்கு தான்.
நானும் இந்த பிள்ளையும் தான் போய் கொடுத்தோம். எப்படிரா அப்படின்னாங்க.
எப்படா
அம்மா நான் சொன்னேன், அது எல்லாத்தையும் கூட்டு வச்சு சொல்லிட்டே இருப்பான். நானும் 10 வருஷமா இடையில ஒரு கட்டத்தில் அவங்க அம்மா பார்த்தோன்னே பாக்கிங்களை வருவாங்க, நாங்கள் அங்கிட்டு போட்டிடுறேன்.
ஓடி போயிருந்த கல்யாணம்?
ஏன்னா எப்படா கல்யாணம் வாடா அப்படின்னு கூப்பிடுவாங்க. ஸோ அந்த டார்ச்சருக்கே பயப்படுவேன். உங்க அம்மா பார்த்தா ஐயோ இந்த அம்மா வருதே, எனக்கு பதில் சொல்லணுமே அப்படின்ட்டு. முதல் பத்திரிக்கை நானும் இந்த பிள்ளையை போய் கொடுக்குறோம். பொண்ணு அந்த அம்மாவுக்கு அவ்வளோ சந்தோஷம். டா பரவாயில்ல சரவணா எப்படி இருந்துச்சு? அதான் சொன்னேன். அம்மா நான் சொன்னலம்மா, சொன்ன மாதிரியே தாம்மா, நான் எங்கேயும் தேடலாமா, அமைஞ்சதுமா, விதி இருந்தால் அமையுமா அப்படின்னேன். எப்படி அவங்க அம்மா தலைமையில தான் கல்யாணம் நடந்துச்சு.
ஆமா, அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
ம்
ஆனா இப்படிலாம் தேடிட்டு இப்படி ஒரு பொண்ணை தேடி இருக்கே அப்படின்லாம் எதுவும் சொல்ல கிடையாது. அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. சந்தோஷப்பட்டுட்டு மேரேஜ் முடிஞ்சு வந்த உடனே அவங்களதான் ஃபர்ஸ்ட் என்ன ஆரத்தி எடுத்து வீட்டுக்கு கூப்பிட்டாங்க. ஆமா, எல்லாருக்கும் பத்திரிக்கை வந்து நாங்களே கொடுத்தோம்.
ஆமாம்
அதுதான் இப்ப நான் கேட்க வந்தேன். என்னன்னா, பொதுவா இந்த மாப்பிள்ளை வீட்டு பத்திரிக்கை பொண்ணு வீட்டு பத்திரிக்கை மாப்பிள்ளையும் பொண்ணு சேர்ந்து போய் பத்திரிக்கை கொடுக்குறது தெரியுமா? அது லவ் மேரேஜ் பண்றது கூட அது கூட எல்லாம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கொடுப்பாங்க. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து
இல்ல, அவங்க நான் வந்து எங்கேயும் வரமாட்டேன், எனக்கு அந்த சங்கடத்தை போக்கணும் அப்படின்றதுனால அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த பத்திரிக்கை அடிச்சு அப்பயே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ஆமாம், நான் அப்போ இருந்தே முடிவு பண்ணிட்டேன். ஒவ்வொரு விஷயத்துக்கும் இந்த பிள்ளை இல்லாமல் போக மாட்டேன்.
அது ரொம்ப கம்ஃபர்ட்டா அண்ணன் வச்சுக்கிறாரு. இப்போ வந்துட்டு உங்களை அந்த விஷயத்தையே மறந்து நம்ம கிட்ட ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்குன்னா அதை மறக்கடிச்சிட்டாரு.
ஆமா,
நம்ம அதான் இப்ப நிறைய விஷயங்கள் சொன்னாங்க, எல்லாம் போற இடத்துக்குலாம் நான் கூட்டிட்டு போவேன்னு. குழந்தைன்றது
அவங்க கூட்டிட்டு போறாங்க. ஆனா நான் வந்து கேட்டல அப்பயே, என்ன எல்லாத்தையும் நீங்க கூட்டிட்டு போகணும், அது வந்து உங்களுக்கு சங்கடமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த இடத்துல கேட்டல. அதே மாதிரி கூட்டிட்டு போவாங்க. ஒரு சில இடத்த மேடைக்கு போகணும்னா நான் அவாய்ட் பண்ணிட்டேன், நான் வரல நீங்க மட்டும் போயிடுங்க அப்படின்னு நான் சொல்லிடுவேன் தான். பட் இதுக்காகன்னு இல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல செல்ஃபி எடுப்பாங்க, நான் போக மாட்டேன், அவங்க மட்டும் செல்ஃபி எடுக்க சொல்லுவாங்க. யாரோ ஒருத்தர் சில பேர் இல்ல மேம் நீங்களும் வாங்க, நாங்க ஃபேமிலியோட எடுக்கணும் அப்படின்னு சொல்ற இடத்துல போய் கூட்டத்தில் நின்னுக்குவேன்.
நீங்க கல்யாணத்துக்கு முன்னாடி டீச்சரா நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்க, அதுக்கப்புறமா ஒர்க் பண்றது இல்லை இல்லைங்களா? ஸோ உங்களோட ரொட்டீன் எப்படி இருக்கு வீடை பாத்துக்கிறது?
அது எப்படின்னா, குழந்தைங்கள ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி அவங்கள அனுப்ப, அவங்கள கூட்டிட்டு வர, அவங்கள டியூஷன் அனுப்ப, டான்ஸ் கிளாஸ் அனுப்ப, அவங்களுக்கு பிஸியா இருப்பாங்க. அவங்க கூட நான் டிராவல் பண்றேன்.
மலரை பொறுத்தளவு என்னன்னா பெரிய கமிட்மெண்ட் எதுவுமே வச்சுக்கிறாது. அது எனக்கு அவ்வளோ நகை வேணும். இப்போ நான் கோல்டு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், நகைகள் வாங்கி சேல் பண்ணுறது, எனக்கு அது வேணும் இது வேணும்னு எடுத்து வச்சுக்கிற மாதிரி. அது வந்து வரும் போகும், அது சேல்ஸு அப்படின்ட்டு. ஸோ கமிட்மெண்ட்டுங்கிறது அதாவது நிறைய சேர்த்துக்கிட்டது, அதை தான் நமக்கு பாரமாக இருக்கும். அதனால் இருக்கிறத வச்சு சிறப்பாக வாழணும் அப்படின்னு கரெக்டாக பட்ஜெட் போட்டோம். சரக்கு அடிக்கிறது, இந்த தம் அடிக்கிறது அதெல்லாம் இருந்தது எனக்கு.
ஓ, அதெல்லாம் அப்படியே கல்யாணத்துக்கு அப்புறம் அப்படியே
கல்யாணத்துக்கு அப்புறமும் எப்படின்னு சொல்லி எனக்காக நீங்கள் விடாதீங்க, நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கன்னு தான் சொல்லிச்சு. அப்புறம் ஒரு தடவை ரெண்டு தடவை அப்படி தான் இருந்தது. அதாவது எந்த பிள்ளைன்னா யாரையுமே வம்படியை நிப்பாட்டக்கூடாது, உங்களுக்கா தோன்றப்ப நீங்கள் நிப்பாட்டுங்கன்னுச்சு. அப்படியே அது காலப்போக்கில் ஒரு 6 மாதம் தான் இருக்கும். ஒரு அதாவது வாரத்துக்கு 2 நாள் 3 நாள் அடிக்கிறவன் மாதத்துக்கு ஒரு நாள் ஆகி அதுவாக மாறிடுச்சு. தான் நமக்குன்னு ஒரு ஒரு குடும்பம் வந்துச்சு, பொறுப்பு வந்துச்சுல்ல.
குடும்பம் பொறுப்பு எல்லாமே வந்துருச்சு.
அப்புறம் நானே நிப்பாட்டேன்.
நீங்க ஒரு புரட்சியே பண்ணிருக்கீங்க பாருங்க. சொல்ல அதாவது வந்து எல்லாருமே வந்து நிப்பாட்டுவாங்க, நீங்க நிப்பாட்டாதீங்கன்னா அவரு நிப்பாட்டாரு.
ஒருவேளை இந்த பிள்ளை வந்து கம்பல் பண்ணியிருந்தா, ஓஹோ அப்படியா நான் அடிப்பேன் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு வீம்பு வந்திருக்கலாம். இல்லை மாமா நீங்கள் அடிங்க மாமா அப்படின்னு சொல்லி
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஆமா நான் மாமா
மாமா தான் கூப்பிடுவீங்களா?
ஆமாம்
தான் கூப்பிடுவேன்.
ஆஹா ஆஹா.
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அந்த சினிமா ஃபீல்டுல இதெல்லாம் இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் எனக்கு என்னன்னா, எங்க அப்பாவும் குடிப்பாங்க, எங்க அண்ணாவும் குடிப்பாங்க. டார்ச்சர் அது குடிக்கிறதே எனக்கு சுத்தமா பிடிக்காது. அதனால கொஞ்சம் பயந்தேன். அதுக்கப்புறம் இவங்க வந்து குடிக்கிறத பார்த்துட்டு வந்து என்னன்னா ஜாலியா இருப்பாங்க. சாவு குடிச்சிட்டு வந்தாங்கன்னா கொஞ்சம் ஜாலியா இருப்பாங்க.
அலப்பறை பண்ணி ஜாலியா வந்திருக்க. ஆமா, ரெண்டு பக்கம் இருக்கும்ல, தொல்லை பண்ணி கொண்டு இருக்கும், கலாட்டா பண்ணிட்டு வந்துட்டு
ஆமா ஜாலியா இருப்பாங்க. ஆமா என்னன்னா ஜாலியா இருப்பாங்க. எனக்கு அது பிடிச்சிச்சு. தொல்லை பண்ணக்கூடாதுல்ல, அதுதான் ஹாப்பி. சாப்பிட்டீங்களா, குடிச்சிங்களா, வந்தீங்களா, ஜாலியா இருந்துட்டாக்கா எனக்கு எதுவும் தெரிஞ்சுக்காது. ஜாலியா தான் போயிட்டு இருந்தாங்க. அதனால நான் கொஞ்சம் சொன்னேன், ட்ரிங்க்ஸை கொஞ்சம் லைட்டா நிப்பாட்டினா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா வந்து இதுல இப்போ இப்படிதான் இருக்கணும்னு சொல்லிட்டாங்களா, அதனால கட்டாயப்படுத்தக்கூடாது, நான் விட்டுட்டேன். அதனால அவங்களுக்கே தோணுச்சு, சரி போதும், இதுக்கு மேல நம்ம சாப்பிட வேண்டாம், விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாங்க. இவங்களும் இவங்க விட்டதுனால அவங்க தம்பியை விட்டுட்டாங்க.
அதான் ஹைலைட்.
ஒரு குடும்பத்தையே நீங்க மாத்திருக்கீங்க வந்துட்டு.
இதில் என்னன்னா தம்பியை பற்றி சொல்லி ஆகணும். அதாவது இந்த பிள்ளைய வந்து கல்யாணம் பண்ண வேணாம்னு சொன்னது அவன் தான். அப்புறமா வந்து நான் சொல்லிட்டேன், எப்பா நமக்கு முதல் குழந்தை அவன் தான். ஏன்னா அவனுக்கு வந்து அப்பா அம்மா எல்லாமே என்னையே நினைக்கிறான். அதாவது நீங்கள் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, இப்போ கூட அவன் வாங்குற சம்பளம் ஃபஸ்ட்டு வந்து என்கிட்ட கொடுத்துட்டு தான் அப்புறம் தான் வாங்குவான். அப்போ அவன் அண்ணிகிட்ட கொடுக்குறான் வந்து. அவன் அந்த மாதிரி தான் சம்பளம் வாங்குறது சரி, வருமானம் வந்தாலும் சரி, இந்த இதை வச்சுக்க, இந்த இவ்வளோ லாபம் வந்துச்சு, அவன் செலவுக்கு அவன் வாங்கிடுவான். ஸோ அந்த மாதிரி ஒன்று கேரக்டர். அவனுக்கு நல்லது கெட்டது, எனக்கு வந்து எதிரின்னா அவனுக்கு எதிரி. நான் யார் கூட சண்டை போட்டால் நான் அவங்க சண்டை பேச மாட்டான் இப்போ வரைக்கும்.
இப்போ வரைக்கும் அப்படிதான் இருக்காரு. குடும்பமா இருக்கும்போது கல்யாணத்துக்கு அப்புறம் தனியா கூட்டு வந்துருவாங்க. இங்க தனியா இருந்து நீங்களே இப்ப குடும்பமா இருக்கீங்க உங்களால இல்ல. இப்ப அம்மா, தம்பி, பசங்க எல்லாம்
ஆமா, அவங்க மேரேஜுக்கு முன்னாடி என்ன கேட்டாங்க அப்படின்னாக்கா, நான் மேரேஜ் பண்ணிக்கிறேம்மா, ஆனா ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும்தான் சொன்னாங்க.
அது எல்லாம் அது
அது என்ன கண்டிஷன் கேட்டா, எங்க அம்மாவும் என் தம்பியும் என் கூட இருப்பாங்கன்னு சொன்னாங்க. எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டேன் நான்.
பாருங்க, நீங்க இதுலயே இப்ப நிறைய புரட்சி பண்ணிட்டு இருக்கீங்க. அதாவது என்னன்னா, இப்ப அவங்க இப்ப சொன்ன மாதிரி மாற்றுத்திறனாளின்னு வரும்போது வந்து இப்ப அந்த இன்னும் சமூகத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஒரு அவங்களுக்கு சரியான புரிதல் இல்லை. பட் அண்ணா வந்து அந்த 10 வருஷம் முன்னாடியே வந்து ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. இது வந்து வரவேற்க விஷயம் தான், இது ஒரு சகஜமான விஷயம் தான்.
நான் பல டைம் நான் யோசிச்சிருப்பேன், எனக்கு இந்த வாழ்க்கை வந்து கிடைச்சது கடவுளோட காட் கிஃப்ட். என்ன மாதிரி நான் ஹாஸ்டல் ஸ்டே படிச்சப்ப என்னோட ஹாஸ்டல்ல வந்து 80 பேரும் என்ன மாதிரி தான், 80 பேரும் என்ன மாதிரி தான். பட் 80 பேர் வாழ்க்கையில நான் ஒருத்தி நான் நல்லா இருக்கேன், எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்சிக்கிச்சு. இன்னும் அந்த 80 பேர்ல மீதி எத்தனை பேர் நல்ல வாழ்க்கை கிடைச்சிச்சு, எவ்வளவு கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபீலிங் எனக்கு இருக்கு.
ஃபினான்ஷியலா எப்படி வந்து மேனேஜ் பண்றீங்க? ஏன்னா ஒரு 10 இயர்ஸ் போது எல்லாத்தையும் பார்த்துட்டு ஒரு ஹாப்பியான லைஃப் லீட் பண்றீங்களா, அது எப்படி மேனேஜ் பண்றீங்க?
அதான் நான் வந்து ஒரு சைடில் பிஸ்னஸ் ஒன்று பண்ணிகிட்டு இருக்கேன். தம்பி ஹோட்டல் வச்சுருக்காரு. ஸோ வந்து இந்த இன்கம் வந்து எங்களை வந்து ஃபேமிலியை ரன் பண்ணுறதுக்கு ஓரளவுக்கு போதுமானதாக இருக்குது.
முதல் குழந்தைன்றது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான விஷயம். ஏன்னா அது நமக்கு அது ரொம்ப ரொம்ப நீங்க சொன்னீங்களே.
ஆமா, அது வந்து எப்படின்னாக்கா, நான் இப்படி இருக்கிறேன்னு சொல்லும்போது எனக்கு குழந்தை வருது அப்படின்னு சொன்னாக்கா, நான் கன்சீவ் ஆனோடனே டாக்டர்கிட்ட போயிட்டு கன்சல்ட் பண்ணேன். நான் ஒரு மாற்றுத்திறனாளியா இருக்கேன், நான் வந்து சாஞ்சி சாஞ்சி நடக்கிறேன், அதனால இதுக்கும் என் பேபிக்கும் ஏதாவது ப்ராப்ளம் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னு கேட்டாக்கா என்னோட அண்ணா பொண்ணு வந்து வளர்ச்சி இல்லாம கொஞ்சம் குட்டையா இருப்பாங்க, என் அண்ணா பொண்ணு இருக்காங்க. அடுத்து என் மாமாவோட தாய் மாமா வந்து அவங்க கை இல்லாதவங்க. அடுத்து அக்காவோட ஹஸ்பண்டும் கொஞ்சம் கை இல்லாம ப்ராப்ளம்ல இருக்காங்க. அதனால எனக்கு அந்த பயம், ஓ நம்ம இப்படி இருந்து வந்திருக்கோம் அப்படின்றதுனால நம்ம பேபிக்கு ஏதாவது ஆகுமான்ட்டு நான் போய் டாக்டர், ஆமா நான் போய் டாக்டர்கிட்ட கேட்டேன்.
ஜெனட்டிக்கலா இருக்கிறதுனால நமக்கு ஏதாவது
அந்த டாக்டர் வந்து இல்லம்மா இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால ஒரே ஹாப்பி எனக்கு. என் பெரிய பையன் பிறந்த உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
அது வாழ்க்கையில மறக்க முடியாத நொடியா இருந்திருக்கலாம் ரெண்டு பேருக்குமே அது.
ஆமா, ஒவ்வொரு வீட்லயும் குழந்தைங்க இருக்கும்போது எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதை மறக்கடிக்கிறது அந்த குழந்தைங்க தான்.
கண்டிப்பாக சார்.
எனக்கு என்ன விஷயம் அப்படின்னா என் குழந்தைங்க தான் எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு பொம்பளை பிள்ளை வேணும் தான் நான் செகண்ட் பேபி இது ஆகுனேன். அதுக்கப்புறம் அவனும் பையனா பிறந்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் அழுதுருக்கேன். அதுக்கப்புறம் யோசிச்சிருக்கேன், கடவுள் ஏன் எனக்கு பொம்பளை பிள்ளை கொடுக்கல அப்படின்றது அது கடவுளுக்கு தானே தெரியும். இவ்வளவு கொடுத்த கடவுள் அது ஏன் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இல்ல நம்ம இப்படி இருக்கிறோமே, பின்னாடி நம்மளுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருந்தா நல்லது, நம்மளுக்கு ஹெல்ப்பா இருக்கும் செய்யும் அப்படின்றதுனால நான் செஞ்சேன். ஆனா அவனுக்கு இப்ப செய்யறது பார்க்கும்போது இதுக்குதான் கடவுள் போதும்னு கொடுத்துருக்காரு அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டேன். ஆனா தெரியாது, வளர்ந்த பிறகு அப்படி இருப்பானுங்களான்னு தெரியாது.
உங்களுக்கு அவரை நடிகரா எந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்? அண்ட் ஷூட்டிங் ஸ்பாட் போயிருக்கீங்களா?
ஷூட்டிங் ஸ்பாட் போயிருக்கேன். மஞ்சப்பைக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. அந்த ஒரு படம் தான் போனது. அதுக்கப்புறம் பேபி, அதுக்கப்புறம் ஸ்கூலு அப்படின்றதுனால நாங்க ரொம்ப எங்கேயும் போகிறதில்ல.
அது கல்யாணத்தை ஒட்டி வந்த படம், அதுல நடிச்சிட்டு இருந்தாங்க
ஆமா,
இந்த படத்தோட வந்து மூலக்கதை வந்து நான் தான். எங்கள் பக்கத்து வீட்டு தாத்தாவுடைய கேரக்டர் தான் அந்த படத்தில் ராஜ்கிரனுடைய கேரக்டரு.
ராஜ்கிரண் ஐயா பண்ணது,
அதை வந்து அந்த அஸ்டன்ட், அவன் அஸ்டன்ட் டைரக்டராக அந்த பையன் ஒர்க் பண்ணியிருந்தான், அந்த படத்தோட டைரக்டரு.
ராகவன் அவர்கள்.
ஆமாம் ஆமாம். அப்போ வந்து வீட்டில் பேசிகிட்டு இருக்கப்ப நான் தான் ஐடியா கொடுக்குறேன். அப்போ ராஜகிரண் சார் வந்து பார்த்துருக்காரு, யார் அந்த பொண்ணு அப்படின்னு கேட்டிருக்காரு. மதியானம் லஞ்சு கேப்பில் தம்பி வாங்க அப்படின்னாரு. கேரவனை கூப்பிட்டாரு. போனேன், என்ன சார் அப்படின்னு. மாதிரி மகளை பார்த்தேன் அப்படின்னாரு. மகன் தான் சொன்னார், எப்படி தம்பி எப்படி இவ்வளோ பெரிய மனசு வந்துச்சு? என்ன சார் இது ஒரு தோணுச்சு சார் பண்ணிட்டேன். அதாவது இது ஒரு தோணுச்சு பண்ணிட்டேன்னு நீங்கள் பெருந்தன்மையாக சொல்கிறீங்க. இல்லை சார், உண்மையிலேயே நான் பெரிய விஷயமா எனக்கு தெரியலண்ணே. அவர் எதை சிலாகி சொல்கிறாருன்னா, சினிமாவில் இருந்துட்டு பண்ணதுதான் ஏன் பெரிய விஷயன்றாரு. தம்பி நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டுக்கு வரணும் அப்படின்னாரு. அப்புறம் வீட்டுக்கு போனோம். வீட்டில் அவங்க வீட்டில் அவங்க இருந்து சாப்பிட்டோம். ட்ரெஸ் எடுத்து வச்சாங்க. அதே மாதிரி அவங்க வீட்டில் எந்த ஃபங்க்ஷனுனாலும் முதல் அழைப்பு நமக்கு இப்போ வரைக்கும். அந்த ஆமாம், அந்த மஞ்சப்பை படத்தோட டைரக்டருக்கு அழைப்பு வருதோ இல்லையோ, எல்லா ஃபங்க்ஷனுக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கோம், எங்கள் பசங்க.
தொடர்ந்து பேசிட்டு தான் இருக்கீங்க.
அதே மாதிரி இப்போ நேற்று கூட சார்கிட்ட பேசினேன். ஃபஸ்ட்டு எடுத்தவுடனே தம்பி மகன் எப்படி இருக்காங்க, பேர பிள்ளைய எப்படி இருக்காங்க, அது முத வார்த்தை கேட்பார்.
சிங்கிள் சீன்ல வந்து ஸ்கோர் பண்ணிட்டு போவாருன்னு இருக்கும் இல்லையா? நான் காதல்ல இருந்து நிறைய படங்கள், மருதமலை, சிங்கம், நிறைய படங்கள் சொல்லலாம். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா எது?
இல்ல அந்த சிறுத்தை படத்துல ஹெட்போனை வச்சுட்டு
ஹெட்ஃபோன்
Hello brother, புரிஞ்சுக்கங்க, நான் தான் போன்ல பேசிட்டு இருக்கேன்ல. இந்த மஞ்சப்பைக்கு அப்புறம் லிங்குசாமி சார் தான் ப்ரொடியூசர்.
ஆமா ஆமா ஆமா.
லிங்குசாமி சார் ஆக்சுவலி அவர் எனக்கு சொந்தக்காரர், அது வேற ட்ரக்கு.
ஓ
ஆமாம், அவர் வீட்டுக்கு கூப்பிட்டு இருந்தார். கூப்பிட்டு கதை நீங்கள் ஐடியா ஆகுமே, எனக்கு இப்போ தான் தெரியும் அப்படின்னாரு. ஆமாம் சார் அப்படின்னு. அது எப்படி என்னாரு, இந்த மாதிரி இந்த விஷயத்த சொல்லி யோசிச்சு அந்த கதையில் ஏதோ நம்ம ஊர் சாயல் வர்ற மாதிரி தெரியுது. ஆக்சுவலி அவருக்கு இது அந்த நம்ம ஜனங்களோட சாயல் தெரியுதேன்னு யோசித்தேன். அப்புறம் தான் விசாரித்ததில் காதல் சரவணன் தான் கதை, அதை வந்து அவர் உட்காந்து டெவலப் பண்ணி பேசினாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன் அப்படின்னாரு. ஆமாம் அப்படின்னு. சரி, நல்லா இருந்தது, உங்கள் கேரக்டர் சிறப்பாக இருக்குது. ரிலீஸ்க்கு முன்னாலேயே சொல்கிறாரு, நல்லா இருக்குது படம் ரிலீஸ் ஆனால் உங்களுக்கு வந்து ஒரு கேரக்டரோலாம் வந்து வாய்ப்பு கிடைக்கும், இனிமேலாம் ஒரு சீன்லாம் பண்ணாதீங்க. அடுத்து சண்டைக்கோழி பார்ட் 2 நான் எடுக்கிறேன், அதுலேயும் உங்களுக்கு ஒரு நல்ல கேரக்டர் இருக்குது, அதை பண்ணுங்க அப்படின்னாரு. இந்த படத்தோட டைரக்டர் மஞ்சப்பையோட டைரக்டரும் அதைத்தான் சொல்கிறாரு. அண்ணே அடுத்த படத்தில் நான் பெரிய ரோல் வச்சுருக்கேனே, நீங்கள் ஒரு சீன் இன்னும் பண்ணாதீங்கன்னு. அதில் கோ ப்ரொடியூசரை வந்தது களவாணி பட டைரக்டர் சர்க்குணம். அவர் இதே தான் டைலாக் தான் சொல்கிறாரு. அண்ணே அருமையான ஒரு கேரக்டர் ரோல்னே, தம்பி ராமையா உன்னை எங்கேயாவது ஆல்டர்னேட்டிவ்க்கு ஆள் தேவைன்னா உங்களை தானே கூப்பிடுவாங்க, அதனால் இந்த ஒரு சீன் ரெண்டு சீனில் போய் மறுபடியும் லாக் ஆகாதீங்க என்ன அப்படின்னாரு. இத்தனை பேர் சொல்கிறப்ப நம்மள என்ன பண்ணுவோம்? சரி, கிட்டத்தட்ட ஹரிசார் படம் அப்படி ஏதோ ஒரு படம் கூப்பிட்றாங்க. சார் இல்லை சார் நான் கேரக்டர் ரோல் பண்ணேன் அப்படின்ட்டு கிட்டத்தட்ட 14 படம் மிஸ் பண்ணுறேன்.
அப்பா
ஒரு சீனு ரெண்டு சீனாக கூப்பிடுறது. வேதாளம் ஒரு விஜய் படம், இப்படி வரிசையாக. ஆனால் எல்லாமே ஒரு கமர்ஷியல் படம். நம்ம நேரம் எங்கேயே கெட்ட நேரம் ஆரம்பிக்கிறது பாருங்க. இந்த சொன்னவங்களும் அந்த கேரக்டர் ரோல் கொடுக்கல, உள்ளதும் போச்சு லொல்லக்கண்ணான்னு சொல்லுவாங்களா, அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதை. அதில் தான் ஒரு லாங் கேப் ஆகி போச்சு.
கேப் ஆயிடுச்சு அது. ஆனா இப்ப நீங்க படம் பண்ணிட்டு இருக்கீங்க, வெப் சீரிஸ் படங்கள் இப்ப பண்ணி
அதான் படம் போயிட்டு இருக்குது.
படம் போயிட்டு இருக்காங்க. நம்ம எதிர்பார்த்த இந்த பிரேக் அப்படின்ற ஆனந்தத்தை நிறைய கொடுக்கறது உங்களோட பசங்க தான்.
எஸ்,
வருவாங்களா கூப்பிட்டா வருவாங்களா?
கண்டிப்பா. கண்டிப்பா வருவானுங்க.
ஏன் வர மாட்டாங்க தம்பியெல்லாம் வாங்கடா டே. பெரிய பையன் RMS Vikas, என் பேர் RMS Vijay.
RMS
S, R வந்து அப்பாவோட இனிஷியல் ரங்கசாமி, எம் மலர்,
ஓடு,
எஸ் சரவணன்.
அதுக்குதான் கேட்டேன் MS அப்படின்னு வரும்போது வந்துட்டு சூப்பர் சூப்பர்.
ஆமாம்,
எல்லாத்துலயுமே அப்படி பண்றீங்க.
இன்னும் கொஞ்சம் முன்னாடி உட்காரு, அப்பா மடியில உட்காரு.
இனிஷியல் சூப்பரான விஷயம்.
நான் வந்து பசங்க வைக்க பிறந்தப்பயே சொன்னேன், உன் இனிஷியல் சேர்த்து வைப்பப்பான்னு. அது வழக்கமே கிடையாது எனக்கு. அந்த வழக்கத்தில் போட்டு விட நம்ம வைக்கிறோம்.
சேர்த்துக்கவே யோசிப்பாங்க இனிஷியல்ல. அதுல வந்து அம்மா தான் முதல்ல வரணும் இனிஷியல்ல அப்படின்னு எடுத்திருக்கீங்க பாத்தீங்களா?
அம்மா பேர் வச்சே ஆகணுங்கிறதுக்காக நாங்கள் அதை வந்து இதை சேர்த்தோம்.
இல்ல இல்ல இல்ல, பெரிய பாராட்டு அதுக்கே உங்களுக்கு முதல்ல. ஸோ ரெண்டு தம்பிகளும் பேசுவீங்களா?
பேசுவியா?
இவன் தான் உண்மையிலே அமைதியானவன். அவன் பயங்கரமான வாய். இப்போ நீங்களாம் இருக்கனால அவன் வந்து அப்படியே மழுப்புறான். இதுதான் நடிப்பு.
அது எங்களுக்கு நல்லது. ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிக்கா. எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம் சந்திச்சது.
கப்பலா மலேசியா போக ரெடியா? அப்போ ஸ்னேகாலயா சில்க்ஸ்ல மார்ச் 8 முதல் 31 வரை உங்களுக்கு விருப்பமான சாரியை பர்ச்சேஸ் பண்ணி விமன்ஸ் டே ஸ்லோகன் கான்டெஸ்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணுங்க. Snehalaya first, Malaysia next. Vikatan welcome back. இப்ப வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.